எப்படி பொறுமையா இருக்குது?
இருடா, இரு இரு, நம்ம
என்னத்தனை நீங்க பொறுமையா இருக்க சொல்றீங்க? எங்க அம்மா அடியா பட்டிருக்கு, கீழே விழுந்திருக்கு, எங்க அம்மா அடிபட்டிருக்கு. சரி, நான் பொறுமையா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன். எங்க அம்மா உயிர் போயிருக்கு, உங்களால திருப்பி கொடுக்க முடியுமா?
அவங்க
நெல்லை அரசு மருத்துவமனையில் செவிலியர்களின் அலட்சியத்தால் சிகிச்சை பலனின்றி தனது தாய் உயிரிழந்ததாக கூறி கண்ணீர் விட்டு கதறிய மகளின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பின்னணி என்ன, மருத்துவமனை நிர்வாகம் கூறுவது என்ன, விரிவாக பார்க்கலாம்.
எங்க அம்மாவுக்கு நேற்று வயிறு வலி இருந்தாக்கா கூட்டிட்டு வந்தோம். கீழே இருக்கும்போது எங்க அம்மா உயிரோட தாங்க இருந்தாங்க. இங்க மேல அனுப்பி விட்டாங்க.
நல்லா இருந்தாங்க.
நல்லா தான் பார்த்தாங்க.
இப்போ ஒரு மேல ஏத்திட்டு வந்தாங்க, இவங்க கவனிக்கல.
மேல இங்க ஏத்திட்டு வரும்போது இங்க வந்து எங்க அம்மா கண்ணு மேல போயிடுச்சுக்கா.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பெட்டே கொடுக்கலக்கா எங்க அம்மாவுக்கு.
அந்த
நெல்லை அரசு மருத்துவமனையில் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாரைச் சேர்ந்த 55 வயதான பெண் ஒருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடும் வயிற்றுவலி காரணமாக அவர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் திடீரென உயிரிழந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடுமையான வயிற்றுவலி அதிகரித்த நிலையில் செவிலியர்களின் அலட்சியத்தால் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். தாயின் மரணத்தால் மனமுடைந்த அவரது மகள் மருத்துவமனை ஊழியர்களிடம், என் தாயாருக்கு ஒரு படுக்கையை கூட ஒதுக்க முடியாதா? நான் எவ்வளவு நேரம் கேட்டேன். செவிலியர்கள் இருக்கும்போது நான் தானே ஓடி படுக்கை தேட வேண்டுமா என்று கண்ணீர் மல்க கேள்வி எழுப்பிய வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
எங்க அம்மாவுக்கு நேற்று வயிறு வலி இருந்தாக்கா கூட்டிட்டு வந்தோம். கீழே இருக்கும்போது எங்க அம்மா உயிரோட தாங்க இருந்தாங்க. இங்க மேல அனுப்பி விட்டாங்க.
நல்லா இருந்தாங்க.
நல்லா தான் பார்த்தாங்க.
இப்போ ஒரு மேல ஏத்திட்டு வந்தாங்க, இவங்க கவனிக்கல.
மேல இங்க ஏத்திட்டு வரும்போது இங்க வந்து எங்க அம்மா கண்ணு மேல போயிடுச்சுக்கா.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த சிஸ்டர்.
பெட்டே கொடுக்கலக்கா எங்க அம்மாவுக்கு. பெட்டே கொடுக்கல. நான் அந்த பொண்ணு அங்க இருந்த ஒரு பெட்ல எந்திரிக்கன்னு சொன்னதுக்கு அவங்க அசால்ட்டா தடை பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டா நாங்க மெதுவா தான் எந்திரிப்போங்க.
இது வந்து மீடியாக்களுக்கு போன் பண்ணி வைப்போம்.
இவங்க அதுக்கு சப்போர்ட் கேட்டா சொல்லுவாங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில இருந்துதான் பாக்கணும். இப்ப நான் இருக்கேன், எங்க அம்மா உயிரை தர சொல்லுங்க. நான் இப்ப இருக்கேங்க. நான் எத்தனை மாசம் நான் இதே இடத்துல இருக்கேன், தண்ணி கூட குடிக்காம இருக்கேன். எங்க அம்மா உயிரோட இவங்களால தர முடியுமா? என்ன வச்சு பேசுனாங்க இவங்க?
மேலும், என் தாயின் உயிரை திருப்பிக் கொடுக்க முடியுமா? இவ்வாறு நடந்தால் நான் கலெக்டர் அலுவலகத்தில் தற்கொலை செய்து கொள்வேன் என்று உருக்கமாக பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது.
என்ன ஆனாலும் பரவாயில்ல பாருங்க, நான் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி போய் மணலை ஊத்தி கொளுத்திட்டுனாலும் சரி, இந்த சிஸ்டர் வேலையை விட்டு போகாம நான் விட மாட்டேன். நான் செத்தாலும் பரவாயில்ல, எங்க அம்மாவே போயிட்டா நான் இருந்து என்ன செய்ய போறேன்? நான் வந்தாலே கத்துது அப்படி.
சத்தம் போடாத.
நீங்க சும்மா இருங்க. உங்களுக்கு நீங்களா கூட இருந்தீங்க.
இதுகுறித்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் கேட்டபோது அவர்கள், கடுமையான கணைய கோளாறு மற்றும் ஆபத்தான நிலைமையிலேயே நோயாளி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டார். ICU வார்டிலிருந்து பொது வார்டுக்கு மாற்றும் பொழுது திடீரென உயிரிழந்தார். தாயின் திடீர் மரணத்தால் ஏற்பட்ட துயரத்தில் அவருடைய மகள் உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.